வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து நாம இந்த பதிவுகளில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு துளாராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதே மாதிரி சித்திரை மூன்றாம் பாதத்துல இருந்து சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் முடிய இருக்கக்கூடியவங்க துளாராசிக்கு உரியவங்களா சொல்லப்படுறாங்க. பஞ்சபூதங்கள்ல காற்று துலா ராசியை குறிக்கக்கூடியதா சொல்லப்படுது. துலா ராசிக்காரங்க மேலும் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் பெற போறாங்கிறத பாக்குறோம். துலா ராசிக்காரங்களை காதல்ல நம்பிக்கை இல்லாதவங்களா தான் இருப்பாங்க. பொதுவா நாம நேசிக்கிற விஷயத்த கூட கொஞ்சம் சந்தேக பார்வையோட தான் பார்ப்பாங்க. அதே சமயம் அவங்க எப்போதும் மகிழ்ச்சியான மனநிலைமையில தான் இருப்பாங்க. அதிக புத்திசாலியாகவும் இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். அனைவராலும் கவர்ந்திருக்கக்கூடிய தோற்றம் கொண்டவங்களும் இவங்க தான். துலா ராசிக்காரங்க எந்த சூழ்நிலையுமே தாங்க ஏற்கக்கூடிய காரியத்தை முடிக்காம இருக்க மாட்டாங்க. அதுல வெற்றியும் பெறுவாங்க. துலா ராசிக்காரங்க எல்லாரும் பெருமைப்படும்படிதான் நடந்து கொள்வாங்க. அதற்காக தலைக்கணம் பிடிச்சவங்களா இருக்க மாட்டாங்க. காதல், பாசம், அன்புன்னு வந்துட்டா அவங்கள அடிச்சுக்க யாருமே கிடையாது. அதே மாதிரி இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி.
இப்படி பல நற்குணங்களை கொண்டிருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, துலா ராசியில சித்திரை மூன்று நான்கு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு முடிவெடுக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருக்கக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல தெளிவான மனநிலைமை தான் இருக்கும். இக்கட்டான சூழ்நிலையில கூட சாமர்த்தியமா செயல்பட்டு சாதகமான பலனை பெற போறீங்க. அதே மாதிரி செயல்திறன் அதிகரிக்க போகுது. ஆனா உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால கவனமா இருந்துக்கங்க. நெருக்கடியான சமயத்துல கூட எதிர்பார்த்த உதவி கிடைச்சி தாமதமானாலும் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பா வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். ஆனா லாபம் அதிகரிக்கும். சில நேரங்கள்ல முக்கிய முடிவு எடுக்கிறதுல தயக்கம் காட்டுவீங்க. அதே மாதிரி வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு போறது மூலமா கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய மாதமா அமைய போகுது. துணிஞ்சு சில முடிவுகளை எடுக்க போறீங்க. அதனால பல நன்மைகளையும் பெற போறீங்க. புத்தம் புதிய விஷயத்தை புகுத்தி பல லாபங்கள் பெறக்கூடிய வகையில உங்களுடைய யோசனை இந்த மாதங்கள இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு திறமையோட செயல்பட்டு நிர்வாகத்தினரோட பாராட்டும் கிடைக்க போகுது. ஆனா அலைச்சல் தான் இருக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தைரியமான நடவடிக்கை கொடுத்து வேலையை சரியா செய்வீங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, பணியிட மாற்றம் இது எல்லாமே இந்த மாதங்கள்ல இருக்கும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கணும்னா நீங்க மனசு விட்டு பேசுறதா நல்லது. மேலும் துலா ராசியில நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் உடையவங்களுக்கு தைரிய பராக்கிரமக்காரன் சொல்லக்கூடிய செவ்வாய், அதிர்ஷ்டக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரன் இவங்களோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு எப்போதுமே எதிர்காலம் பத்தின சிந்தனை உங்ககிட்ட இருக்கும். வாழ்க்கையில முன்னேறணுங்கிற வேகம் இருக்கும். அதே மாதிரி பிறக்க போகிற இந்த சித்திரை மாதம் ஏராளமான நல்ல பலன்களை தான் கொடுக்க இருக்குது. சப்த குருவோட பார்வை உங்க ராசிக்கு இருக்கிறதால தொழில், உத்தியோகம் மாதிரியான விஷயங்கள்ல எதிர்பார்ப்பு நிறைவேறும். செல்வாக்கு உயரும்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு புதிய வேளாமைனாலும் மே ஒண்ணுல இருந்து குரு பகவான் அஷ்டம ஸ்தானத்துல சஞ்சரிக்க இருக்கிறதால செயல்கள்ல கொஞ்சம் சங்கடம் தோன்றலாங்கிறதால எச்சரிக்கை இருந்துக்குங்க. அதே நேரத்துல உங்க நட்சத்திரநாதன் ஏப்ரல் இருபத்தி ரெண்டுல இருந்து ஆறாம் இடத்துல சஞ்சரிக்க இருக்கிறதால உங்களுடைய ஆற்றல் வெளிப்படும். உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்களும் விலகும். எதிர்ப்பு இல்லாத நிலை உருவாகும்னு சொல்லப்படுது. வழக்கு உங்களுக்கு சாதகமா மாறும். முயற்சிகளை இருந்துட்டு வந்த தடைகள் விலக போகுது. உங்க ராசிநாதன் மாதம் முழுவதுமே எதிர்மறையா சஞ்சரிக்கிறதால எதிர்பாலினத்தவரோட எச்சரிக்கையா இருந்துக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப அவசியமா சொல்லப்படுது. யாரையுமே நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்காம நீங்களே முன்னு நின்று செய்ய பாருங்க. அது பல சங்கடங்களை தவிர்க்கக்கூடிய வகையில இருக்கும். சில பேருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய காலமாவும் அமையும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் யோகமா தான் இருக்குது. விருப்பங்கள் பூர்த்தி ஆகும். வாழ்க்கை துணையோட இணக்கமான நிலை தான் ஏற்படும். அதே மாதிரி பிள்ளைகளோட நலன்ல கவனம் செலுத்துறது அவசியமா சொல்லப்படுது. புதிய நண்பர்களோட ரகசியங்களை சொல்லாம இருக்கிறது இந்த நட்சத்திரக்காரங்கள் இந்த மாதங்கள நல்லது. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசம்தான். அரசியல்வாதிகளோட எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு மேல் படிப்பு பத்தின சிந்தனை மே ஏழுக்கு பின்னாடி நிறைவேறும். அதே மாதிரி கருமாரியம்மன் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்துமே தீரும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டக்காரங்கன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன், யோகக்காரங்கன்னு சொல்லக்கூடிய ராகுவோட அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இந்த மாதங்கள்ல அதிகமாவே இருக்கும். அதனால உங்களுடைய வழிங்கிறது ஒரு தனி வழியாதான் இருக்கும். பிறக்க போகிற இந்த சித்திர மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதம்னு சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராகு அதாவது ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால இதுவரையிலும் உங்களுடைய வாழ்க்கை இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது.
எதையோ இழந்தது மாதிரி நடனமாடிய நிலையில உங்களுடைய நிலைமை இனி நல்ல மாற்றம் உண்டாகும். செயல் எல்லாமே வெற்றியாகும். உடல்ல இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்க போகுது. தொழில், வியாபாரம், உத்தியோகம் இந்த மாதிரி விஷயங்களை இருந்துட்டு வந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். அதே மாதிரி போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலக போகுது. வழக்கு விவகாரங்கள்ல முடிவு உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களோட நிலைமையில முன்னேற்றம் உண்டாகும். சில பேருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் மாதத்தோட முன்பகுதியில குரு பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சரிக்கிறதால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கையும் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட போகுது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகும். குடும்பத்தினரோட மத்தியில செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சில பேருக்கு புதிய வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டு முயற்சிகள்ல வெற்றியாகக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதங்கள்ல ஏற்பட போகுது. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பும் விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நிலைமையில முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க மேல்கல்வி முயற்சி வெற்றி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். நீங்க காளிகாம்பாள தினம் வழிபட்டு வரதால உங்களுடைய வாழ்வு வளமாக்கிக்க முடியும். அதே மாதிரி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு தனம், புத்திரம், ஞானக்காரகன் சொல்லக்கூடிய குரு, அதிர்ஷ்டக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே கண்டறிந்து அதுல வெற்றி அடையக்கூடிய ஆற்றல் இயல்பாவே இருக்கும். செல்வமும் சொல் வாக்கும் உங்களை வந்து சேரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். பிறக்க போகிற சித்திர மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம்னு சொல்லணும். உங்க நட்சத்திரநாதன் ஏப்ரல் முப்பது வரை சப்தம ஸ்தானத்துல சஞ்சரிச்சு உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை தான் தர்றாரு. உத்தியோகத்துல இருந்துட்டு இருந்த பிரச்சனை இனி விலக ஆரம்பிக்கும். ஒரு சில பேருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே ஏற்படும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ராகு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. எதிர்ப்பு இல்லாம இருக்கும். நீண்ட நாளா தடைப்பட்டு இருந்த முயற்சி இப்போ வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க இந்த காலத்துல பின்வாங்கி செல்வாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. பொருளாதாரமும் மேம்பட போகுது. வியாபாரம், தொழில வருமானம் அதிகரிக்கும். பணியாளர்களோட ஒத்துழைப்பு உங்க முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடிய வகையில் இருக்குது. மே ஏழுல இருந்து புதன் பகவான் சஞ்சார நிலையால புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பும் கூடவே சொத்து சேர்க்கையும் உண்டாகும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம்னு சொல்லலாம். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வந்து சேரும். ஒரு சில பேருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில ஆதாயமும் இருக்குது. குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் விவசாயிகளா இருக்கிறவங்களோட நிலைமையில இருந்துட்டு இருந்த சங்கடம் இனி விலகி போகுங்க. மாணவர்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில உங்களுடைய எண்ணம் நிறைவேறக்கூடிய வகையில இருக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகளை இந்த மாதங்கள்ல நீக்கிக்க முடியும்.
மொத்தத்துல இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஏழாம் வீடான மேஷத்துல சூரியன் உச்சமடைஞ்சு இருக்கிறதால உங்க வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடு இந்த மாதங்களை அதிகரிக்கலாம். அதனால விட்டு கொடுத்து போக பாருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை உங்க கூட்டாளிகளோட பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது, பணியிடத்துல சக ஊழியர்களோட ஆதரவு கிடைக்காம போகுங்கிறதால நிதானத்தை கடைபிடிச்சு வாங்க. இந்த மாசம் உங்க வாழ்க்கை துணை அதே மாதிரி சக நண்பர்களை அனுசரிச்சு போக வேண்டிய மாசம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு கொஞ்சம் காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. உங்க வேலை தொழில் தொடர்பான லாபம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில நீங்க இனிமையான பேச்சின் மூலமா உங்க வாழ்க்கையை சிறப்பட வைக்க முடியும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி நாம இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.